அன்பர்களே வணக்கம். இன்று பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனி பகவான் தன் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியான கர்மஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னிராசியான குடும்பஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான புத்திரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக கர்மஸ்தானத்தை பார்ப்பதினால் வியாபார நிமித்தமான சில புதிய மாற்றங்கள் உருவாகும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். செய்யும் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். மாமியார் வழியில் உறவினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மற்றவர்களின் செயல்களில் தலையிடுவதை தவிர்ப்பது சிறப்பு. முழங்கால்களில் சிறு சிறு வலிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். செயல்திறனில் ஒருவிதமான சோர்வுகளும் ஆர்வமின்மையும் உண்டாகும். உரம் விற்பனை பணியில் ஒருவிதமான மந்த நிலைகளும் ஏற்படும். சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் பேச்சுக்களில் பேச்சுக்களில் பொறுமையை கையாள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். நேரத்திற்கு அளவான உணவை எடுத்துக்கொள்வது செயல்பாடுகளின் வேகத்தை அதிகப்படுத்த உதவும். வேலை விலை உயர்ந்த பொருள்களை சற்று கவனம் வேண்டும். மற்றவர்கள் இடத்தில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சலும் தாமதமும் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய அளவிலான முதலீடுகள் குறைத்து கொள்ளவும். சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் செயல்படு செயல்பாடுகள் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். குறும்படம் விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உல்லாச வாழ்க்கை மற்றும் பயணம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். சில விஷயங்களின் அனுபவங்கள் மூலம் புரிதல் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். சிறு சிறு விஷயங்களால் இருந்தாலும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவீர்கள். எதிர்பாலின மக்கள் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். சனி பகவான் ராசிக்கு எட்டாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதால், ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்ய இருப்பதால் செய்யும் காலம் அஷ்டமத்து சனியாகும். இக்காலத்தில் உங்களை உங்களை பற்றிய பலம் மற்றும் பலவீனங்கள் புரிந்து கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சூழ்நிலை அதிகரிக்கும்.
தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கவும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். சிலர் திடீர் இடமாற்றமும் உண்டாகும். செய்யும் முயற்சிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். வசதி வாய்ப்புகளின் மாற்றங்கள் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களால் சில விரயங்கள் ஏற்படும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பயனற்ற விவாதங்கள் குறைத்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருள்கள் பொருள்களில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்படும். குழந்தைகள் இடத்தில் பக்குவமாக அரவணைத்து செல்வது நன்மையை தரும். வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு சுய தொழில் நிமித்தமான விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். துணைவர் இடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பொருளாதாரம் குறித்த நிலைப்பாடுகள் ரகசியமாக காக்கவும். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு மனதில் புதுவிதமான தேடல்கள் உருவாகும். அடிப்படை கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஒருவிதமான சோர்வும் மறதியும் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். விளையாட்டு பணிகளில் திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு வகை உதவிகள் கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நிர்வாகம் சார்ந்த கல்வியில் சில மாற்றங்களும் அனுபவங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். பணிமாற்றம் சார்ந்த எண்ணங்களும் அதற்கான முயற்சிகளும் அதிகரிக்கும். நுட்பமான சில விஷயங்களையும் புரிந்து கொள்வதில் தாமதம் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் அளவுடன் இருப்பது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள், பதவி உயர்வுக்கான சூழல்களும் ஏற்படும். சக ஊழியர்களின் தனிப்பட்ட விஷயங்களை கருத்துக்களை கூறுவது தவிர்ப்பது நன்மையை தரும். வியாபாரிகளுக்கு வியாபார நிமித்தமான புதிய செயல் திட்டங்களும் ஆர்வங்களும் உருவாகும். சூழ்நிலைகளையும் சந்தை நிலவரங்களையும் அறிந்து முதலீடுகளும் மேற்கொள்வது நல்லது. ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கால்நடை மற்றும் தேக நலன் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். தந்தை வழி தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் உருவாகும். உணவு தொழில்களில் தரமான பொருட்களை பயன்படுத்துவது வாடிக்கையாளர்களின் வரவினை மேம்படுத்தும். நன்மைகள்.
சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு எதிலும் பொறுப்புகளுடன் செயல்படவும். சஞ்சலமான சிந்தனைகளால் செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான சிக்கல்கள் ஓரளவு குறையும். தலைவர்களின் கருத்துக்களை மதிப்பளித்து செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். கவனம் சிம்மராசி அன்பர்களே, தந்தையிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஆதரவான சூழல்கள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உருவாகும். புதிய வீடு மற்றும் மனை அமைவதில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். தொழில் சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். தனவரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்படுவதால் கடன் சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். வித்தியாசமான கற்பனைகளால் மனதளவில் மனதளவில் ஒருவிதமான தடுமாற்றங்கள் உருவாகும். வழிபாடு சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வழிபாடு செய்து வர இன்னல்கள் ஓரளவு குறையும். மேலே கூறப்பட்டுள்ள பலன்கள் யாவும் பொது பலன்களை. அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களின் மாற்றங்கள் உண்டாகும்.